அவர் வழி எங்க தெரியுமா இருக்கு? அவர் வார்த்தையில இருக்கு. கையில வச்சிருக்கீங்களா ஒரு பைபிள்? அது விலையேற பெற்றதுங்க. அது பீரோல பூட்டி வச்சுட்டு அடுத்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு துடைக்கிறதுக்கு அல்லங்க. டெய்லி வாசிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாசிக்கணும். சமைச்சுக்கிட்டே வாசிக்கணும். அது எப்படி பாஸ்டர்? எனக்கு தெரியாது, ஏன்னா நான் சமைக்கிறது இல்லை. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தினுடைய நூத்தி அஞ்சாம் வசனம், உம்முடைய வார்த்தை என் பாதைக்கு. Your word, one hundred nineteen, one hundred five, thy word is a lamp unto my feet. எதுக்கு பாதை? வழிதானேங்க. And a light unto my path. நான் போகும் வழிக்கு எனக்கு வெளிச்சம் எங்க தெரியுமாங்க? கர்த்தருடைய வார்த்தை. ஸோ பாதை எங்க இருக்கு? வழி எங்க இருக்கு? வார்த்தையில இருக்கு. இப்படி சொல்றாங்க, வார்த்தைக்கு யார் விலை கொடுக்கறாங்களோ அவங்க உயர்ந்திருப்பாங்க. அவங்க கண்டிப்பா தேவ திட்டத்துல லட்சியக்கார சேருவாங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? வார்த்தை விலையேற பெற்றது. யாருக்கெல்லாம் வசனம் வசனம்னு ஏங்குறீங்களோ, அது மேல நாட்டமா இருக்கீங்களோ, கர்த்தர் வழிகளின் ரகசியங்களை வெளிப்படுத்துவார். சும்மா ஒரு கடமைக்கு பைபிளை பிடிச்சிட்டு சர்ச்சில் வந்து ரெண்டு பாட்டு பாடிட்டு போற பாரு, பாட்டுக்காய் தோத்துறோம், நல்லது, ஆமேன். அதுக்கு ஒரு பணி தனி தன்மையும் இருக்குங்க. ஆனா யார் கர்த்தருடைய வார்த்தையின் மேல ஏக்கமா இருந்து அதை படிக்கிறாங்களோ அவர்களுக்கு கர்த்தர் பாதையை காண்பிப்பார். ஒரு சொல்ல மாட்டீங்களா? நிறைய ட்ரெஷர்ஸ் இந்த தலைமுறைக்கு கர்த்தர் இதுக்குள்ளே வைத்திருக்கிறார். எபேசியர் மூன்றாம் அதிகாரத்தின் நாலு அஞ்சில் பவுல் எழுதுகிறார், ஆமேன், நீங்கள் கிறிஸ்துவனுடைய ரகசியங்களை முன் காலங்களில் நீங்கள் அறியாமல் இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுதோ அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் மூலமாக அன்றைக்கு வெளிப்படாத வேதத்தின் மகத்துவங்கள் இன்றைக்கு எங்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எனக்கு சொல்றேங்க, என் சர்ச்சில் என் கூட ஆராதிக்கிறவர்களே, நிறைய பேருக்கு வெளிப்படாத வசனத்தினுடைய மகத்துவங்கள் உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுவதாக. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஆமென். உங்க நடைகள் உறுதிப்படுத்தப்பட்டு நீங்கள் செல்ல வேண்டிய வழியில் செல்ல சென்று நீங்கள் சேர வேண்டிய தூரத்தில் சேர வேண்டுமானால் உங்க வழி எங்க இருக்கு? ஒன்னு சத்தத்தில் இருக்கு, ரெண்டு வார்த்தையில் இருக்கு. சும்மா பைபிளை கடமைக்கெல்லாம் படிக்காதீங்க. ஒரு சொல்ல மாட்டீங்களா? ஏசாயா சொல்லுகிறார், இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய பதினொன்னு பன்னிரெண்டு நான் வாசிக்க விரும்புகிறேன், ஜஸ்ட் வாசித்து விடுகிறேன். Isaiah chapter twenty nine eleven and twelve, and the vision of all is become unto you as the words of a book that is sealed. ஒரு புத்தகம் முத்திரையிடப்பட்டது போல தரிசனம் என்ற புத்தகம் மூடப்பட்டிருக்கு. Which men deliver, the one that is learned, saying, read this, I pray thee, And he saith, I cannot, for it is sealed. படிக்க சொல்றாரு, நான் படிச்சிருக்கேன், எனக்கு அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, ஆனா என்னால படிக்க முடியல, ஏன்னா அந்த புத்தகம் முத்திரையிடப்பட்டிருக்கு. And the book is delivered to him that is not learned, saying, read this. I pray thee, he saith, I am not learned. நான் படிக்கல, ரெண்டு சொல்றேன். ஒன்னு, நான் படிச்சிருக்கேன், ஆனா அது மூடி இருக்கு, நான் படி படிக்கல, என்னால திறக்கவும் முடியல. படிப்பல்லங்க உங்களை உயர்த்துவது. நான் சொல்றேன், இந்த வசனத்தில் இருக்கின்ற வழிதாங்களை உங்க உயர்த்துகிறேன். அதுக்கு மேல அதை நான் சொல்ல விரும்பல. இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்தில் என் சத்தத்தை கேட்கிற உங்களை இப்படி பார்த்து சொல்ல விரும்புறேன், கர்த்தர் இந்த வசனத்திற்குள்ள இருக்கின்ற வழிகளை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பாராக. வெளிப்படுத்தல் அஞ்சாம் அதிகாரம் வரும்போது இப்படி சொல்றார், இந்த புத்தகத்தின் சுருளை திறப்பதற்கு யார் பாத்திரவான் அப்படின்னு கேட்கிறார். Who is worthy to open the seals? இந்த புத்தகத்தினுடைய சுருள்களை திறப்பதற்கு யார் பாத்திரவான்? அஞ்சாம் வசனம் இப்படி வாசிக்கிறோம். ஆமென். வெளிப்படுத்தல் அஞ்சு அஞ்சு. And one of the elders, ஒரு மூப்பர் எழுந்து சொன்னார், அழாதீங்க, யூதா கோத்திரத்தின் சிங்கம் அந்த புத்தகத்தை திறக்க பாத்திரவானா இருக்கிறார், முத்திரையை திறக்க பாத்திரவானா இருக்கிறார். ஒரு எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? மீட்கப்பட்டவங்க மட்டும் ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? என்னைக்கு கல்வாரி சிலுவையில இயேசு எல்லாம் முடிந்தது என்று மரித்தாரோ அன்னைக்கு மீட்பை உங்களுக்கும் எனக்கும் தந்தார். என்னைக்கு மீட்பை உங்களுக்கும் எனக்கும் தந்தாரோ அன்னைக்கே கர்த்தர் திரைய கிழிச்சிட்டார். சிலர் என்னை பார்த்து அந்த பார்வைக்கு, நாங்களா பாஸ்டர் மீட்டு கொண்டவங்க? நிறைய பேர் மீட்புனா கூட என்னன்னு தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி சொல்ற, இயேசு சிலுவையில மரிச்சாரா? இருங்க, மரிச்ச போது என்ன தெரியுமா நினைச்சு, அவர் முடிஞ்சதுன்னு சொன்னாரா? சொன்ன போது தேவாலயத்தின் திரை மேலிருந்து கீழ் வரைக்கும் கர்த்தர் என்ன செய்தார்? ரெண்டாக கிழிச்சார். பழைய ஏற்பாட்டில யாருமே இந்த எல்லையை தாண்டி கர்த்தருடைய வழிகளையோ மகத்துவங்களையோ ஆழங்களையோ புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் யாரும் பிரவேசிக்க முடியாது. அது ஒரு திரை இருந்தது. இப்போ கால்வரியில ரட்சிப்பு வந்தபோது என்னைக்கு நீங்க அந்த கால்வரி ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கு கர்த்தர் திரை என்ன பண்ணிட்டாரு? திறந்துட்டார். என்ன நல்லா பாருங்க, ரட்சிக்கப்பட்ட பின்னாடியும் உங்களுக்கு அந்த திரைக்கு பின்னாடி இருக்கின்ற தெய்வீக மகத்துவங்களை புரிஞ்சு கொள்ள முடியலன்னா அது தேவன் வச்ச திரை அல்ல, சத்ரு உன் கண்களை மூடுறான்னு அர்த்தம்.
ஓகே, என்ன என்ன புரிஞ்சிங்களோ? ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்ல, இன்னும் ஆழமாய் நான் கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பேன். ரட்சிக்கப்பட்டவங்கள ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இப்ப சொல்ல, எனக்கு திரையே கிடையாதுங்க. எல்லா முத்திரையும் கர்த்தர் திறந்துட்டார். எல்லா திரையும் கர்த்தர் திறந்து வச்சிருக்கிறார். இந்த வசனத்தின் ஆழங்களை நீங்களும் நானும் சுதந்திரிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? Amen. Praise the Lord. இன்னொரு டிமென்ஷன் நீங்க போக வேணும். அது எங்க இருக்கு? கர்த்தருடைய. ஸோ அவருடைய வழிகள் ஒன்று அவருடைய சத்தத்தில் இருக்கு, இன்னொன்று அவருடைய வார்த்தையில் இருக்கு. மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க நல்லா கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். சிலர் கேட்காத மாதிரியும் இருப்பீங்க. மூணாவது அவருடைய வழிகள் எங்க தெரியுமா நம்ம டிஸ்கவர் பண்றோம்? பக்கத்துல கர்த்தருடைய வீட்டுல. ஒரு ரெண்டு மூணு வசனம் மட்டும் காட்டிடுறேன். எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம், seventy seven thirteen, the book of Psalms. Thy way, O God, யாருடைய வழி? கர்த்தாவே உம்முடைய வழி. Thy way, O God, is in the sanctuary. Who is so great a God as our God? அவர் வழி எங்க இருக்கான்? சன்னிதானத்துல இருக்கான், சர்ச்சில் இருக்கு. வழி எங்க இருக்கு? கர்த்தருடைய வீட்டில் இருக்கு. பாதி பேர் எங்க போயிட்டாங்க? தெருல போயிட்டாங்க. உங்கள் இதயத்தை பிரகாசிக்க செய்து கர்த்தருடைய வழிகளை உங்களுக்கு காட்டுகிற இடம் கர்த்தருடைய. நீங்க கேட்டிராத பல வேத மகத்துவங்களும் இந்த இடத்துல கேட்டிருப்பீங்க நான் நம்புகிறேன். பக்கத்துல எங்க கேட்ட அப்படின்னு, கர்த்தருடைய வீட்டில தான் கேட்டோம். ஆசாப்பை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். எழுபத்தி மூணாம் சங்கீதம் பதினேழு அவர் சொல்கிறாரு, நான் இதை புரிந்து கொள்ள நினைத்தேன், ஆனால் எனக்கு புரியவில்லை. Until I went into the sanctuary of God. நான் அவருடைய சன்னிதானத்துக்கு சென்ற போது நான் புரிந்து கொண்டேன். பக்கத்துல வழி தெரியணுமா? எங்க போனோம்? கர்த்தருடைய வீட்டுக்கு போனோம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எரேமியாக்கு இதை இதை நான் இப்படி சொல்ற சொல்ற விதத்துல நீங்க எவ்வளவு புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியும். எரேமியாவை கர்த்தர் ஒரு நாள் கூப்பிட்டார். ஆமென். எரேமியா, உன்கிட்ட நான் என்ன செய்யணும்? பேசணும். உன்கிட்ட நான் சில விஷயங்களை சொல்லணும். அதனால நீ ஒன்று செய், எங்கேயாவது வந்து நில்லுன்னு சொன்னாரா? சொல்லலைங்க. நீ நான் சொல்றேன் கேளு, நான் பேசணும், நான் சொல்லணும். ஆனா நீ ரோட்ல கீட்ல எங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீ குயவன் வீட்டுக்கு போனார். நீ உருவாக்கப்படுகிற வீடு இருக்கு பார், குயவனுடைய வீடு. நீ அங்கே போய் நில்லு, அங்க நான் உனக்கு வழிகளை சொல்லுவேன். நான் பக்கத்துல எங்கேயாவது பேச மாட்டாரு. குயவன் வீட்டில் தான் பேசுவார்.
இருக்கீங்களா? அவன் அங்கே போனான், இன்ன வரைக்கும் அது நமக்கு பிரசங்கம். ஆமென். சிலதெல்லாம் கர்த்தர் எங்கேயுமே காட்ட மாட்டாரு, கர்த்தருடைய வீட்டில் தான் காட்டுவார் அப்படின்னு சபைக்கு பெருமை சேர்க்க வரல நான். நிஜம். ஏன்ட்டு நிறைய கர்த்தருடைய வீட்டில் தான் பேசியிருக்கார். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு எடுக்க வேணாம், உங்களுக்கு தெரியும். கர்த்தருடைய வீட்டிலே யாருக்கு வழிகள் கர்த்தர் கொடுப்பார்னா, எப்பயாவது வர்றவங்களுக்கு இல்ல, எப்பவுமே வர்றவங்களுக்கு. எப்பயாவது வர்றவங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார்னு சொல்லல, எப்பவுமே வருகிறவர்களுக்கு. ஸோ பிளான்டிங், நாட்டப்பட்டவர்கள் அப்படின்னா ஒன்று டெடிகேஷன். நீங்க அர்ப்பணிப்போடு அந்த கர்த்தருடைய வீட்டில் இருக்கணும். ஆமென். யோவான் பனிரெண்டை உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன், இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தாறு வரைக்கும். Then the Son of Man should be glorified. தேவகுமாரன் மகிமைப்பட வேண்டும் சொல்லிவிட்டு இப்படி சொல்றாரு அடுத்த வசனம். ஆனால் நான் உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன், கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகாமலே ஒழிய அது தனித்திருக்கும், ஆனால் சத்தாரையாகில் அது அதிக பலனை கொண்டு வரும் என்று சொல்லிவிட்டு, இந்த ஜீவனை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்க அதை இழந்துருவாங்க, இந்த ஜீவனை யார் வெறுக்கிறாங்களோ அவங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன். இருபத்தி ஆறாம் வசனம், ஆனால் கர்த்தருடைய வீட்டில் வருகின்ற உங்களுக்கு ஒருவன் எனக்கு சேவை செய்வானேயானால், அவன் என்னை பின்பற்றுவானேயானால், நான் எங்கே இருக்கிறேனோ என் வேலைக்காரன் அங்கே இருப்பான். இதை கவனிங்களேன், ஒருவன் எனக்கு சேவை செய்தால் என் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். கர்த்தருடைய வீட்டில் நாட்டப்பட்டு இருக்கணும். ஆனா அந்த நாட்டப்பட்டு வசனத்தை கேட்கின்ற கர்த்தருடைய வீட்டில் உங்களுக்கு என்ன வேணுங்க? டெடிகேஷன். பக்கம் இந்த வீட்டுக்காக என்னை அர்ப்பணிச்சிருக்கேங்க. அதுக்குன்னு அதெல்லாம் கழட்டி கிழட்டி போடுங்கன்னு நாங்க சொல்லலைங்க. ஒரு தியாகம் இருக்கணும். இது டெடிகேஷன் டு சர்வீஸ். இது அர்ப்பணிக்கப்பட்டு வாழுகின்ற இடம். கண்டினியூஸா நீங்க இருக்கணும். நீங்க ஒரு சர்வீஸ்க்கு வரலனா நாங்க உணரணும், ஓ இந்த பிரதர் வரலையே இன்னைக்கு, ஆராதனை நல்லா இல்லையேன்னு நினைக்கிற அளவுக்கு நீ இருக்கணும். எப்படி இப்படி இப்படி இப்படி. நீ வந்தாலும் தெரியாது, நீ போனாலும் ஒரு ஒன்றும் தெரிய போறது. நீ இருக்கிற பாரு, ஒரு சண்டே ஏதோ உடம்பு கிடம்பு ஏதோ வரலன்னா எல்லா பாசங்க என்ன அந்த பிரதர் வரல, ஏன் அந்த சிஸ்டர் வரல என்று சொல்ற அளவிற்கு உன்னுடைய நாட்டப்படுதல் இந்த சர்ச்சில் இருக்கணும்.
பக்கத்துல வழி வேணுமா? கர்த்தருடைய வழி வேணுமா? நீ எங்க இருக்கணும்? கர்த்தருடைய வீட்டில் இருக்கணும். கண்டினியூவஸ் பிரசன்ஸ். நேரம் நேரம் எனக்கு ஆயிட்டு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒரு மரத்தை போல நாட்டப்பட்ட மரம்லாம் டெய்லி நகர்ந்துட்டா இருக்கு. அது இன்னைக்கு ஆவடியில் இருக்கிற மரம் நாளைக்கு அம்பத்தூர் போதா? ஆமென். தாவீது சொல்லுகிறான், ஆகாமிய கூடாரங்களில் இருப்பதை விட, அக்கிரமக்காரன் இருக்கிற இடத்துல இருப்பதை விட, உங்களுடைய வீட்டுல இடம் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு காவல்காரனா இருந்துட்டு போயிடுறேன். ஏன்னா இங்கதான் உன் வழிகள் எனக்கு இருக்கு என்று நான் அறிந்திருக்கிறேன். உங்க வழிகள் இருக்கிற இடம் உங்க கூடாரம். இஸ்ரவேலில் எவ்வளோ கூடாரங்கள் இருக்கு. தாவீது அந்த கூடாரங்கள் எல்லாம் நான் இருப்பதை விட உங்க வீட்டில் இருக்கின்ற வாசற்படியில் ஒரு காவல்காரனாய் சொல்லுங்களேன். இதுவரையும் சொல்லாத ஒரு அல்லேலூயா. கரங்களை உயர்த்திங்க. இந்த சபையில் வந்து எங்களோடு ஆராதிக்கிற உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன். கர்த்தர் தன் வழிகளை வெளிப்படுத்தி லட்சிய கரையில் சேர்த்து அழகு பார்க்கும் ஆற்றலை உங்களுக்கு தருவார் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். Hallelujah. Number one, find his ways, find his voice. To find his ways, find his word. To find his ways, find his house.